அல்லேலூயா. இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இவற்றில் மகிழ்ந்து களி கூறுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய நாளை கனம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள்.
நாளை
ஏன்னா ஆண்டவர் நமக்கு உண்டு பண்ணின நாள்.
ஆண்டவர் உண்டு பண்ணின நாள்.
தேவ ஜனங்கள் கூடி ஆராதிக்கும்படி தேவன் ஒழுங்குபடுத்தி இருக்கிறபடினாலே இந்த நாளை கனப்படுத்தி வந்திருக்கிறவர்களை நிச்சயமாய் ஆண்டவர் கனப்படுத்துவார்.
தேவ ஆராதிக்கும்படி தேவன் இருக்கிறபடினாலே இந்த நாளை நிச்சயமாய் ஆண்டவர் படுத்துவார்.
அல்லேலூயா. 1 சாமுவேல் 2:30 சொல்கிறது, என்னை கனப்படுத்துகிறவர்களை நான் கனப்படுத்துவேன், என்னை கனவீனப்படுத்துகிறவர்கள் கனவீனப்பட்டு போவார்கள்.
சொல்கிறது, என்னை கனப்படுத்துகிறவர்களை நான் கனப்படுத்துவேன், என்னை கனவீனப்பட்டு போவார்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. கொஞ்சம் வாயை திறந்து சொல்லுங்க பார்க்கலாம்.
வாயை திறந்து சொல்லுங்க.
அல்லேலூயா. ரொம்ப சோகமாக இருக்கிறேன்னு நினைக்கிறேன்.
சோகமா இருக்கு.
அல்லேலூயா. ஆமாம், நீங்கள் கர்த்தருடைய சன்னிதானத்தில் வந்து இருக்கிறீங்க.
கர்த்தருடைய சன்னிதானத்தில் வந்து இருக்கிறீங்க.
ஒரு சோகத்தை எல்லாம் வெளியே விட்டுருங்க.
வெளியே விட்டு
அல்லேலூயா. அதனால் நல்லா உற்சாகமாக இருங்க தேவ சன்னிதானத்தில்.
உற்சாகமா இருங்க. சன்னிதானத்தில்.
அல்லேலூயா. ஆமாம், நீங்கள் எங்கே பிரச்சனையாக இருக்கிறீங்க, போராட்டமாக இருக்குது, அங்கெல்லாம் நீங்கள் வந்து எப்படின்னா இருந்துக்குங்க.
எங்க இருக்கிறீங்க, போராட்டமா இருக்கு, அங்கெல்லாம் நீங்க வந்து எப்படின்னா இருந்துக்குங்க.
ஆனால் தேவ சமூகத்தில் வந்த பிறகு அப்படியே தூங்கி வடியிறது, அப்படியே சாவு வீட்டில் இருக்கிற மாதிரி வந்து உட்கார்றது, அப்படிலாம் தயவு செய்து இருக்காதீங்க.
ஆனா தேவ சமூகத்தில் வந்த பிறகு இருந்து அப்படியே சாவு தயவு செய்து இருக்காதீங்க.
ஆமாம், நல்லா பிரிஸ்காக இருங்க.
நல்லா ரிஸ்கா இருங்க.
ஏன்னா இது கர்த்தருடைய நாள்.
கர்த்தருடைய நாள்.
அல்லேலூயா. நாம் தாங்க கம்பீர சத்தத்தை உண்டு பண்ணணும்.
நாம் தான் கம்பீர சத்தத்தை உண்டு பண்ணணும்.
நாம் தான் கம்பீர சத்தத்தை உண்டு பண்ணணும்.
நாம் தான் கம்பீர சத்தத்தை உண்டு பண்ணணும்.
கம்பீரமாய் தேவனை துதிக்கிற ஜனம் நம்ம தான்.
கம்பீரமாய் தேவனை துதிக்கிற ஜனம் நம்ம தான்.
நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம்.
ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம்.
ஆசீர்வதிக்கப்பட போகிறல்ல, ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம்.
ஆசீர்வதிக்கப்பட போகிறல்ல, ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம்.
அல்லேலூயா. ஆமாம், நம்ம தான் மகிழ்ச்சியாக இருக்கணும்.
ஆமா, நம்ம தான் மகிழ்ச்சியா இருக்கணும்.
நம்ம தான் தேவனை துதித்து கம்பீர சத்தத்தை வெளிப்படுத்தணும்.
நம்ம தான் தேவனை துதித்து கம்பீர சத்தத்தை வெளிப்படுத்தணும்.
அல்லேலூயா. அதனால் உங்கள் பிரச்சனையெல்லாம் நீங்கள் இப்போ மறங்க.
அதனால பிரச்சனையெல்லாம் நீங்க மறங்க.
அல்லேலூயா. அதை நினைக்காதீங்க. உங்கள் சூழ்நிலையெல்லாம் ஓரம் கட்டுங்க.
நினைக்காதீங்க. சூழ்நிலையெல்லாம் ஓரம் கட்டுங்க.
எல்லாவற்றையும் தேவன் மாற்ற வல்லவர்.
எல்லாவற்றையும் தேவன் மாற்ற வல்லவர்.
அல்லேலூயா. எல்லாம் அவரால் முடியும்.
அவரால் முடியும்.
எல்லாம் அவரால் முடியும்.
எல்லாம் அவரால் முடியும்.
ஒரு நொடி போதும்.
நொடி போதும்.
கண் மூடி கண் திறக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் இருக்கும், அந்த நேரம் போதும் உங்கள் வாழ்க்கையை மாற்றுகிறதுக்கு.
கண் திறக்கிறது எவ்வளவு நேரம் இருக்கும், அந்த நேரம் வாழ்க்கையை மாற்றுகிறது.
அல்லேலூயா. சிருஷ்டி கர்த்தர் அவர்.
கர்த்தர் அவர் இல்லாத ஒன்றை உருவாக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்.
இல்லாத ஒன்றை உருவாக்கக்கூடிய வல்லமை படைத்தவர். மனிதன் இருக்கிறதை வைத்து ஒன்றை உண்டு பண்ணுவான்.
மனிதன் இருக்கிறதை வைத்து ஒன்றை உண்டு பண்ணுவான்.
நான் ஆராதிக்கிற ஆண்டவர் இல்லாதவைகளை வைத்து அல்லது இல்லாத ஒரு இடத்துல ஒரு காரியத்தை உருவாக்க என் ஆண்டவரால் முடியும்.
நான் ஆராதிக்கிற ஆண்டவர் இல்லாதவைகளை வைத்து இல்லாத ஒரு இடத்துல ஒரு காரியத்தை ஆண்டவரால முடியும்.
அவர் நாமம் அதிசயம், அவர் நாமம் அற்புதம்.
அவர் நாமம் அதிசயம், நாமம் அற்புதம்.
அல்லேலூயா. அவர் சர்வ வல்லவர், சர்வ வல்லவர்.
வல்லவர், வல்லவர்.
90 வயது பாட்டிக்கு கூட குழந்தையை கொடுக்க அவரால் முடியும்.
90 வயது பாட்டி அவரால் முடியும்.
அல்லேலூயா. ஆமாம், அதனால் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்திருக்கிற நீங்கள் நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, இதையெல்லாம் இந்த யோசனையெல்லாம் நீங்கள் மறந்துட்டு தேவனை நான் துதிக்க வந்திருக்கிறேன், அவர் சத்தத்தை கேட்க வந்திருக்கிறேன், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், தேவன் ஏற்கனவே என்னை ஆசீர்வதித்து விட்டார், அதை சுதந்திரித்து கொள்ளும்படியாய் வந்திருக்கிறேன்.
அதனால நீங்க கிடைக்காதா மறந்துட்டு
ஆமாம், நம்ம சுதந்திரித்து கொள்ளும்படியா வேதத்தில் இருக்கிறது, நாம் அவருடைய ஜனம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாம், பிரச்சனைக்கு மேலே தேவனை வைங்க, போராட்டத்துக்கு மேலே தேவனை வைங்க, மாறும்.
வைங்க, வைங்க, மாறும்.
மாறாமல் இருக்குமா?
இருக்குமா?
மாற்றுவார், மாற்றுவார்.
மாற்றுவார், மாற்றுவார்.
நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள். நீங்கள் 10 வருஷத்துக்கு முன்னே இருந்த இடத்துல இப்போ இருக்கிறீங்களா?
பாருங்க, இருக்கிறீங்களா?
பக்கத்தில் பார்த்து கேளுங்க.
பார்த்து முன்னாடி
10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீங்களா?
இருக்கிறீங்களா?
என்ன சொல்கிறாங்க?
என்ன சொல்றாங்க?
கேளுங்க, என்ன சொல்கிறீங்க?
என்ன சொல்றீங்க?
10 வருஷத்துக்கு முன்னாடி ஆமாம் வாங்கின சம்பளம் 5000 ரூபா, இப்போ அதே சம்பளமாக வாங்குறீங்க?
முன்னாடி 5000 ரூபா வாங்குறீங்க,
யோசித்து பாருங்கள்.
யோசிச்சு பாருங்க.
அப்போ நடராஜா சர்வீஸு இப்போ எப்படி இருக்குது யோசித்து பாருங்களேன்.
நடராஜா சர்வீஸ் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க.
அப்போ வாடகை வீடு, இப்போ சொந்த வீடு.
வாடகை சொந்த வீடு
அப்போ நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இடத்துல இப்போ நான் இல்லை, நான் முன்னேறி இருக்கிறேன்.
முன்னாடி
அல்லேலூயா. ஆமாம், நான் முன்னேறி இருக்கிறேன். அப்போ இதுவரை நம்மை நடத்தி வந்தவர் இன்னும் முன்னுக்கு என்னை நடத்துவார், இன்னும் முன்னேறி செல்ல எனக்கு உதவி செய்வார்.
செய்வார்.
அல்லேலூயா. ஆமாம், கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுங்க, நிறைய ஜெபம் பண்ணுறீங்களா?
இல்லைங்களா?
அல்லேலூயா. சிலருக்கு ஜெபிக்கவே தெரியாது, ஆரம்பத்தில் ஜெபிக்கவே தெரியாது, இப்போ மைக்கை கொடுத்தா வாங்க முடியல.
வாங்க முடியல.
அல்லேலூயா. அந்த அளவுக்கு ஜெபிக்கிறவர்களாக மாறிட்டோம் நம்ம.
அந்த அளவுக்கு
அப்போ முன்னேற்றம் நம்முடைய பாதையில் இருக்குது.
பாதையில
நம்ம அப்போல்லாம் 300 ரூவா சட்டை போட்டிருந்தோம். இப்போ நம்ம ஒரு 1500 ரூவா சட்டை என்ன பண்ணுறோம்? கம்பெனி சட்டையாக போடுறோம், பிராண்டுன்றோம்.
பிராண்டு
ஒரு காலத்தில் பிராண்டு நமக்கு தெரியும், ப்ரெட்டு தான் தெரியும்.
தான் தெரியும்.
இப்போ என்ன தெரியுது? பிராண்டு அப்படின்றோம்.
பிராண்டு
பிராண்டு சர்ச்சா ஷர்ட்டாக போடு, பீட்டர் இங்கிலாண்டாக போடு, ரெய்மான்ஸாக போடு.
ஷர்ட்டா போடு, இங்கிலாண்டா போடு, ரெய்மான்ஸா போடு.
எப்படி வந்தது இந்த மேன்மை அப்படின்னா, இது கர்த்தரால் வந்தது.
அப்படின்னா
அல்லேலூயா. கண்களுக்கு, மற்ற கண்களுக்கு இது ஆச்சரியமாக இருக்கும், ஆனால் இது கர்த்தரால் வந்தது. அல்லேலூயா. ஆமாம், உங்கள் வாய்களை திறந்து நீங்கள் பேசும்போதெல்லாம் அவரை மகிமைப்படுத்துங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, துதிங்க.
ஸ்தோத்திரம் பண்ண
நீங்கள் எப்பவுமே அவரை உயர்த்தி சொல்லிட்டே இருங்க. அல்லேலூயா. பாஸ்டர் ஒன்றுமே இல்லைன்னா கூட பரவாயில்ல, சொல்லுங்க.
பரவாயில்ல, சொல்லுங்க.
இல்லாததை ஒன்றை அவரால் என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியும்?
உருவாக்க முடியும்.
உருவாக்க
செத்து போன அந்த எல்லையில் என்னென்ன செத்து போயிருக்கோ அதை உயிர்ப்பிக்க அவரால் முடியும்.
அவரால் முடியும்.
அல்லேலூயா.
கல்லறையில் இருக்கிற என்னென்ன காரியம் கல்லறைக்குள் இருக்கோ அதெல்லாம் இயேசு சாமி வெளியே கொண்டு வர முடியும். அல்லேலூயா. அதனால் இருக்கிற பிரச்சனையே யோசிச்சுட்டு இருக்காதீங்க. ஆமாம், ஆபிரகாம் வேதம் தெளிவாக இருக்குது. நீங்கள் வீட்டில் போய் வாசித்து வசனத்தை மாத்திரம் சொல்கிறேன், இது என்னுடைய பிரசங்கம் இல்லை. ரோமர் 4:19 சொல்லப்பட்டிருக்கு, ஆபிரகாம் தான் பலவீனமாக இருக்கிறதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாமல் இருந்தான். எப்படி இருந்தானா?
எப்படி இருந்தானா?
ஆமாம், அவன் எண்ணாமல் இருந்தான். அவனுக்கு வயசாகி போச்சு, 99 வயசு.
வயசாகி போச்சு, 30 வயசு.
ஆனால் என்ன பண்ணல, அவன் அந்த நிலையை எண்ணவே இல்லை.
என்ன பண்ணல, எண்ணவே இல்லை.
அந்த அம்மாவுக்கு 89 வயசு, என்ன பண்ணலை, கர்ப்பம் செத்து போயிடுச்சு, இனிமேல் அந்த வழிபாடே இல்லை, பலன் இல்லை, எல்லாம் போச்சு.
அம்மாவுக்கு 30 வயசு, என்ன பண்ணல, போயிடுச்சு, பாடே இல்லை,
ஆனால் என்ன பண்ணல, அவன் அதை எண்ணவே இல்லை.
என்ன பண்ணல
அல்லேலூயா. அவன் எதை எண்றானா?
என்றானா?
விசுவாசத்தை. அல்லேலூயா. எனக்கு வாக்கு பண்ணினவர் உண்மை உள்ளவர், அவர் வாக்கு தத்தத்திலே அவர் காரியங்களை எனக்கு செய்வார். அல்லேலூயா. வார்த்தைகளை தந்தவர் சர்வ வல்ல தேவன். வார்த்தைகளை தந்தவர் சர்வ வல்ல தேவன். அவர் என் வாழ்க்கையிலே அவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்ற அவர் வல்லவர். அல்லேலூயா. ஏன் பலவீனத்தை நான் பார்க்கறதில்ல. நம்ம என் மனைவியுடைய கர்ப்பம் செத்து போனதை நான் பார்க்கறதில்ல. ஆனால் ஒருவர் அதை உயிர்ப்பிக்க முடியும்னு எனக்கு சொல்லியிருக்கிறாரு. சாராளுடைய கர்ப்பத்திலிருந்து உனக்கு சந்ததி உண்டாங்கன்னு ஒருவர் சொல்லியிருக்கிறாரு. அல்லேலூயா. நான் சொன்னதை நான் எண்ணிட்டு இருக்கிறேன், சொன்னவருடைய வார்த்தையை நான் நினைச்சிட்டு இருக்கிறேன். அல்லேலூயா. கிடைச்சதா? அல்ல நடந்ததா? நடந்ததா? செத்து போன ஒன்றை தேவனால் உயிர்ப்பிக்க முடியும். அல்லேலூயா. ஆமீன். அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் கல்லறைக்குள்ளே வச்சுட்டா கூட கவலைப்படாதீங்க. கல்லறையில் இருந்து தேவன், அல்லேலூயா, உங்கள் வாழ்க்கையில் எது எது முடியாது. இப்போ கல்லறைக்குள்ளே வச்சுட்டா என்ன அர்த்தம்? அவ்வளோதான், அவ்வளோதான். பாடியை கொண்டு போய் வச்சாச்சு, நாற்று அடிக்குது. அந்த நிலையில கூட உங்கள் வாழ்க்கையில் எது எது இருக்கோ நீங்கள் சொல்லணும், கல்லறைக்குள்ளே என் வாழ்க்கையில் இருக்கிறதெல்லாம் என் ஆண்டவர் வெளியே கொண்டு வர அவரால் முடியும். அல்லேலூயா. மனித கண்களுக்கு இது ஆகாது, மனிதனுடைய கண்களுக்கு முடியாது, மனிதனுடைய கண்களுக்கு இது நடக்காது, இயற்கைக்கு இது நடக்காது, இயற்கையின் சூழ்நிலையில் இதுக்கு சாதகம் இல்லை. ஆனால் இயற்கை சூழ்நிலையை எல்லாம் தாண்டி ஒருவர் இருக்கிறார். அல்லேலூயா. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்கிற இயேசு ராஜாவை நான் ஆராதிக்கிறேன். அவருடைய ஜனமாக இருக்கிற என் வாழ்க்கையில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியத்தை அவர் எனக்கு செய்ய வல்லவர். அல்லேலூயா. நான் அவருடைய ஜனம், கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாம், இப்போ தேவனுடைய வசனம் வர வர என்ன நடக்குன்னா, பிசாசு நம்மளை தூங்க வச்சிருவான். உற்சாகமாக இருங்க. அல்லேலூயா. கொஞ்சம் தவடில் தட்டிக்கிங்க, டேய் எழுந்துக்கடா அப்படின்னு சொல்லுங்க உங்களையே. அல்லேலூயா. ஆமாம், பக்கத்தில் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. அல்லேலூயா. எங்கள் பாஸ்டர்லாம் பேர் விட்டே சொல்லிடுவார், எப்பா தம்பி தூங்காதன்றுவார். அல்லேலூயா. கொஞ்சம் உற்சாகமாக இருங்க. அல்லேலூயா. தேவ சமூகத்தில் நீங்கள் வந்திருக்கிறீங்க. இது தேவ பிரசன்னம் இருக்கிற இடம், தேவ சமூகம் இருக்கிற இடம். நம்முடைய ஆலயம் ஏதோ வாரத்துக்கு ஒரு முறை திறக்கிற ஆலயம் இல்லைங்க. அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். வாரத்துக்கு ஒரு முறை திறக்கிற ஆலயம் இருக்குது. ஆனால் கல்வாரி இயேசு ஜெப வீடு என்பது 24 மணி நேரமும் ஜெபிக்கிற இடமா. எப்போதும் ஆலயத்தில் 6 மணிக்கு நீங்கள் வந்து பாருங்கள், இங்கே ஜெபிக்கிற சத்தம் கேட்கும். 10 மணிக்கு வந்து பாருங்கள், இங்கே ஜெபிக்கிற சத்தம் கேட்கும். 2 மணிக்கு வந்து பாருங்கள், தேவனை துதிக்கிற சத்தம் கேட்கும். திரும்ப 7 மணிக்கு வந்து பாருங்கள், துதிக்கிற சத்தம் கேட்கும். அப்போ இதெல்லாம் துதித்து இப்படி இவ்வளோ நேரம் தொடர்ந்து துதிக்கிறது, ஸ்தோத்தரிக்கிறது, ஜெபிக்கிறது இருக்கு. அந்த இடத்துல தேவன் கிரியை செய்யாமல் இருப்பாரா? என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த இடத்திலும், எந்த இடத்திலும், யாத்திராகமம் 23:24 படி எந்த இடத்தில் நான் வந்து தங்கி அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கிற அல்லேலூயா, தேவன் எங்கே அவருடைய நாமத்தினாலே 2 3 பேர்கள் கூடியிருக்கிறீர்களோ அங்கே தேவன் அசைவாடுகிறார், அங்கே வாசம் பண்ணுகிறார் என்று சொன்னவர் உண்மை உள்ளவர். வார்த்தையிலே உண்மை உள்ளவர், வார்த்தையிலே உண்மை உள்ளவர். அப்படி சமூகம் இங்கே இருக்கிறது, அப்படி சன்னிதானம் இங்கே இருக்கிறது, அப்படி பிரசனம் இங்கே இருக்கிறது. அப்படி வார்த்தை பலிப்படுத்தலுன்னு உங்களுக்கு நேராய் வருகிறது. உங்களை ஆசீர்வதிக்கும்படி, உங்களை பிரச்சனைகளை மாற்றும்படி, உங்களுடைய குறைகளை நிறைவாக்கும்படி, உங்களுடைய காயங்களை கட்டும்படி, உங்களுடைய கட்டுகளை உடைக்கும்படி, உங்களுடைய கயிறுகளை அறுக்கும்படி, உன் நுகங்களை முறிக்கும்படி தேவனுடைய வார்த்தை பலிப்படுத்தலிருந்து உங்களுக்கு நேராய் வந்து கொண்டு இருக்கிறது. அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்க. எனக்கு தான் தேவன் பேசுகிறார், என் வாழ்க்கையில தான் தேவன் பேசுகிறார், என் தனிப்பட்ட ஜீவியத்தில் தான் தேவன் பேசுகிறார் என்று நீங்க விசுவாசித்து அப்படியே ஏற்றுக்கொண்டீங்கன்னா நிச்சயம் அந்த வார்த்தை இன்றைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் அது ஜீவனுள்ள வார்த்தை உங்க வாழ்க்கையில நிச்சயமா முளைக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் கட்டுக்கதையை பேசல, என் சொந்த கதையை பேசல. இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிற வார்த்தையை பேசி கொண்டிருக்கிறேன். இது ஜீவனும் ஆவியாய் இருக்கிறது, இது வல்லமை உள்ளதாய் இருக்கிறது, எந்த நுகத்தை முறிக்கக்கூடியது. நீங்கள் நினைக்கிறீங்களா, பாஸ்டர் நான் இவ்வளோ பிரச்சனையில் இருக்கிறேன், என் குடும்பத்தை இவ்வளோ பிரச்சனை இருக்குது, கணவன் மனைவிக்குள்ளே இவ்வளோ போராட்டம் இருக்குது, எங்கள் வீட்டுக்காரர் என்னை புரிந்து கொள்ள மாட்டாரு, அல்லது என் மனைவி என்னை புரிந்து கொள்ள மாட்டாங்க, நான் இப்படிப்பட்டதான ஒரு நுகத்தினால பிசாசு எங்களை பூட்டி இருக்கிறான், சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, எப்போ பார்த்தாலும் சண்டை, இது மாற்ற முடியுமா? தேவனுடைய வார்த்தை மாற்றும், தேவனுடைய வார்த்தை மாற்றும். என் தேவனுடைய வார்த்தைக்கு நிகர் வேறு ஒன்றுமே இல்லை. அல்லேலூயா. வானத்தையும் நீங்கள் எபிரேயர் 1:3 நீங்கள் படிப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே எழுதப்பட்டிருக்கிறோம், வானத்தையும் பூமியும் சர்வ சிருஷ்டியும் தேவனுடைய வார்த்தை தாங்குகிறது. அல்லேலூயா. வானத்தை தாங்குகிறது, சூரியனை தாங்குகிறது, நட்சத்திரங்களை தாங்குகிறது. சூரியனை விட பெரிய பெரிய கோள்கள் இருக்கிறது, அவற்றையெல்லாம் தாங்கி கொண்டிருக்கிற வார்த்தை என்னையும் உங்களையும் தாங்காதா? என்னையும் உங்களையும் தேற்றாதா? என்னையும் உங்களையும் நடத்தாதா? என்னையும் உங்களையும் உயர்த்தாதா? என்னையும் உங்களையும் மாற்றாதா? அல்லேலூயா. இயற்கையே தாங்குகிற என் தேவனுடைய வார்த்தை சாதாரண மனிதர்கள் சாதாரண பிரச்சனைகளை மாற்றுமா? மாற்றுமா? நீங்கள் விசுவாசித்தா தேவ மகிமையை காண்பீர்கள். அல்லேலூயா. மார்த்தாளுக்குள்ள அந்த விசுவாசம் வரலை. ஆண்டவரே, நாருமே ஆண்டவரே, 4 நாள் ஆயிடுச்சே. ஆண்டு சொன்னார், நீ விசுவாசி, தேவ மகிமையை காண்பாய். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம சரீரம் அல்லது நம்ம மாம்சம், நம்ம மாம்சத்தில் இருக்கிற அந்த எண்ணங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு எதிர்த்து நிற்கும். அவர் சும்மா சொல்கிறாரு, இல்லையா, என் வாழ்க்கையில் ஆண்டவர் மாற்றிருக்கிறார். நான் ஒரு சாட்சியாக இருக்கிறனால தான் என்னால் தைரியமாக சொல்ல முடியுது. அல்லேலூயா. என் வாழ்க்கையை மாற்றினவர், பொருளாதாரத்தை மாற்றினவர், என் நிலையை மாற்றினவர், என் தலையை உயர்த்தினவர். கடன்காரனாக சுற்றி கொண்டு கடன் கொடுக்க முடியாமல் கடன் கொடுத்தவனுக்கெல்லாம் பயந்து பயந்து அல்லேலூயா, பல கிராமங்களுக்கு பயணம் செய்து என்னை மறைத்து மறைத்து வாழ்ந்த மனுஷன் இன்றைக்கு அநேகருக்கு நான் கடன் கொடுக்கும்படியாய் உதவி செய்யும்படியாய் அல்லேலூயா என் கரத்தை வலுப்படுத்தின அந்த உண்மை உள்ள தேவன் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். என் வாழ்க்கையை மாற்றினவர் உங்கள் வாழ்க்கையும் மாற்ற அவர் போதுமானவர். அல்லேலூயா. நீங்க விசுவாசிங்க, பயப்படாதீங்க. பல சத்தங்கள் வந்தது. நான் கடன் ஒரு நபருக்கு கொடுக்கணும், கொடுக்க நேரமாகி போச்சு. அப்போ என்ன நடந்துச்சுன்னா, என்னை கிட்னாப் பண்ணுறதுக்கு ரவுடி பசங்க ஒரு 4 பேர் என்னை சூழ்ந்துட்டாங்க. எல்லார் கையிலும் கத்தி இருக்கு. என்ன பண்ணுறது எனக்கு தெரியல. அவனுக்கு ஆளும் எனக்கு தெரியல. ஆனால் ஒரு காரியத்தை மட்டும் அவனுக்கு சொல்கிறானுங்க, நீ அவருக்கு பணம் தரணும்ல, எப்போ கொடுக்க போகிற சொல்லு, இல்லை இப்பயே உன்னை சொறி விடுவேன்றான் ஒருத்தன். அப்படியே கலங்கி நிற்கிறேன், என்னால் ஒன்றுமே புரியல, யாருமே தெரியல, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் உடனே சொன்னேன், நான் திருப்பி கடன் கொடுத்துடுவேன். இல்லை இல்லை, நீ ஏமாற்றிடுவ, எனக்கு இப்போவே சொல்லணும். நான் உடனே எங்கள் சித்தப்பா பேரை சொன்னேன். உடனே அவருடைய அண்ணன் பையனா நீங்கள் அப்படின்னு அமைதியாக போயிட்டாங்க.
அதனால டக்குன்னு எனக்கு வந்துச்சு, எங்க அவர் தாங்க எங்கள் சித்தப்பா, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. உடனே அவனுங்க அமைதியாயிட்டானுங்க. அப்படியா, இது முதலே சொல்லக்கூடாதா நீ? நான் மனுஷனை முன்னே நிறுத்துன்னு சொல்ல, அப்படிலாம் கலங்கி நின்ற என் வாழ்க்கையில் கர்த்தர் எல்லாவற்றையும் மாறுதலாய் உண்டு பண்ணினார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த கடன்களெல்லாம் அடைக்க கர்த்தர் உதவி செய்தார். நம்ம எத்தனையோ இதெல்லாம் நான் சொல்கிறது 20 வருஷத்துக்கு, 23 வருஷம், 24 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். என் திருமணமான புதுசு என் வாழ்க்கையை மாற்றினவர் நிச்சயமாய் மாற்றுவார். நான் பொருளாதாரத்தில் மாத்திரம் சொல்லுங்க, சமாதானத்துக்கு அடுத்த காரியத்தில், சந்தோஷத்துக்கு அடுத்த காரியத்தில், ஆவிக்குரிய ஜீவியத்தில் நிச்சயமாய் மாறுதலை உண்டு பண்ணுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களை நீங்கள் சரி பண்ணிக்கிங்க, உங்களை சரி பண்ணிக்கிங்க, வேற ஒன்றும் இல்லை, உங்களை நீங்கள் சரி பண்ணிக்கிங்க. வாக்குத்தத்த வசனத்துக்கு நேராக நம்ம போவோம். அங்கே கோணலானவைகள் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. ஏசாயா 45:2,
நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன்.
நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவையாக்குவேன். நான் போன வாரம் சொன்னேன், இது கோரேஸ்க்கு தேவன் கொடுத்த வாக்கு தத்துவம், இது நமக்கும் தான். அப்போ கோரேஸுக்கு முன்னாடி இருக்கிற கோணலானவைகள் எவை? நல்லா இருக்கிற வாழ்க்கையில் ஏன் கோணல் வருது? நல்லா இருக்கு, திருமணம் ஆகுது, திருமணமான புதுசில் தேனே மானே அப்படிலான்றோம். கொஞ்ச நாள் பிறகு தேனே மானேன்னு சொன்ன நாவு இப்போ என்ன சொல்லுது? போனே அப்படின்து. அப்போது ஏற்கனவே இருந்த அன்பு என்னாச்சு? அங்கே ஒரு கோணல் உண்டாகுது பாருங்களேன். கணவன் மனைவிக்குள்ள ஒரு கோணல், அங்கே ஒரு சமாதானத்தை கெடுக்கக்கூடிய ஒரு சமாதானம் இல்லாமல் ஒரு கோணல் தான். நல்லா மகிழ்ச்சியாக இல்லற வாழ்க்கையை ஆரம்பித்த எத்தனையோ நபர்கள் இப்போ குழப்பத்தில் கலக்கத்தில் இருக்கிறாங்க. கோணல் வந்துடுச்சு. ஏன் கோணல் வருது? சில பொருளாதாரத்தில் ஒரு சில இழப்புகள், கோணல் வந்துடுச்சு. கையின் பிரியாசம் குறைஞ்சிடுச்சு, அங்கே ஒரு கோணல். பலவீனம் சரீரத்தில் நல்லா இருக்கிற சரீரம் திடீர்னு சில பலவீனங்கள் உண்டாகுது, அங்கே ஒரு கோணல் உண்டாகுது. வாக்குத்தத்த வசனத்தில் கோணல்கள் அப்படின்னு தான் இருக்குது சிஸ்டர், கோணலானவை.
கோணலானவைகளை.
அப்போ ஒவ்வொரு நம்முடைய வாழ்க்கையில், குடும்பத்தில், தனிப்பட்ட ஜீவியத்தில், பொருளாதாரத்தில், சமாதானத்துக்கு அடுத்த காரியத்தில், விடுதலைக்கு அடுத்த காரியத்தில், வெற்றிக்கு அடுத்த காரியத்தில், இப்படி சந்ததிக்கு அடுத்த காரியத்தில் அப்படியே முடமாக இருக்குது. அதான் கோணல்.
எங்கே திரும்பினாலும் சரியான வழி இல்லை, சுற்றி சுற்றி அலைய வேண்டியதாக இருக்குது. ஆனால் ஊருக்கு போய் சேர்ற இடம் தெரியல, ஏன்னா கோணலாக இருக்குது வழி. நேராக இருந்தால் போயிடலாம், ஆனால் கோணலாக இருக்குது. எல்லா வகையிலும் சிலருடைய எல்லைகளில் எப்படி கோணல் விழுது. ஏன் கோணல் உண்டாகுது அப்படின்னா, சரி, இந்த கோரேஸ்க்கு முன்னாடி இருக்க கோணல் என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டு, பிறகு ஏன் கோணல் உண்டாகுதுன்னு சொல்லிட்டு வேகமாக நம்ம ஏன் அந்த கோணல் மாறுவதற்கு என்ன செய்யணும் மட்டும் சொல்லி நான் முடிச்சிடறேன். அல்லேலூயா. இந்த கோரேஸ்க்கு முன்னாடி யார்கிட்ட சொல்கிறாரு, கோணல் இருக்குப்பா, நான் முன்னாடி போய் என்ன பண்ணுறேன், அதை கோணலானவைகளை செவ்வையா. அப்போ என்ன கோணல் அப்படின்னா, கோரேஸ்க்கு முன்னாடி இருக்கிற கோணல்கள் அல்லது கோணல் என்னன்னா, பாபிலோன் சாம்ராஜ்யம் என்கிற எதிரி தான் கோரேஸுக்கு எதிராக இருக்கிற கோணல். எப்படிடா இந்த கோணல் வந்தது அப்படின்னா, நம்ம ஜனங்க, இஸ்ரவேல் ஜனங்க, அதை நம்ம ஜனங்க, தேவ ஜனங்க, தேவனுக்கு தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படியில. 2 ராஜாக்கள் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் வாசி வேகமாக. 23ஆம் வசனம்.
கர்த்தர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரர் எல்லாரையும் கொண்டு சொல்லியிருந்தபடி அவர்களை தமது சமூகத்தை விட்டு அகற்றுகிற வரைக்கும் அவைகளை விட்டு விலகாதிருந்தார்கள். இப்படியே இஸ்ரவேலர் தங்கள் தேசத்தில் நின்று அசிரியாவுக்கு கொண்டு போகப்பட்டு இந்நாள் வரைக்கும் இருக்கிறார்கள்.
போதும் போதும். தீர்க்கதரிசிகள் சொல்லிட்டே வராங்க. தீர்க்கதரிசிகள் சொல்கிறாங்க, நீங்கள் தேவ சத்தத்தை கேளுங்க, தேவனுக்கு கீழ்ப்படிங்க, தேவனுடைய கற்பனைக்கு கீழ்ப்படிங்க, தேவனை ஆராதிங்க அப்படின்னா, இந்த இஸ்ரவேல் ஜனங்க, இவங்க இஸ்ரவேல் ஜனம், யூதேயான்னு ஒரு ஜனம் இருக்குது. இது 2 பகுதி இருக்குது. நான் முதல்ல இஸ்ரவேல் சொல்லிட்டு யூதேயா சொல்கிறேன். பின்பகுதியை நீங்கள் புரிந்து கொண்டாதான் அந்த கோணலை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அப்போ இஸ்ரவேல் ஜனம் 10 சந்ததி சேர்ந்தது தான் இஸ்ரவேல் தேசம். இது இஸ்ரவேலுக்கு தேவன் தீர்க்கதரிசிகளை அனுப்பி சொல்லிட்டே இருக்கிறார். ஆனால் ஒருத்தன் கூட என்ன பண்ண மாட்டான், கீழ்ப்படிய மாட்டான். அங்கே என்ன செய்கிறான்னா, தேவனை ஆராதிக்கிறதை விட்டுட்டு அங்கே ஏற்கனவே இருந்த கானானியர், எபூசியர், எமோரியர், கிர்காசியர், இப்படி பல சந்ததி அங்கே ராட்சத சந்ததி இருக்கு. இந்த சந்ததிகள் வழிபட்ட தெய்வங்களை இவங்க என்ன பண்ணுறாங்க, போயிட்டு வழிபடுறாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, விக்கிரக ஆராதனையில் இவர்கள் அந்நிய தெய்வங்களை என்ன பண்ணிட்டாங்க, வழிபடுறாங்க. ஆண்டவர் சொல்லிட்டே இருக்கிறாரு, தீர்க்கதரிசிகளை வைத்து ஊழியக்காரர்களை வைத்து சொல்லிட்டே இருக்கிறார். இவங்க என்ன பண்ணல, கேட்குற மாதிரியே இல்லை. உடனே ஆண்டவர் என்ன செய்கிறார்னா, அந்நிய ராஜாக்கள் கரத்தில் ஒப்பு கொடுத்துட்றார். அசிரிய சாம்ராஜ்யம் அல்லது அசிரிய ராஜா என்ன பண்ணுறான், உள்ள நுழைஞ்சி அந்த ஜனங்களை என்ன பண்ணிடுறான், அடிமையாக கொண்டு போயிடுறான். இது வந்து இஸ்ரவேல். நீங்கள் 17ஆம் அதிகாரம் முழுக்க நீங்கள் வாசித்துக் கொள்ளுங்க.
அடுத்த பிறகு 24ஆம் அதிகாரம் நீங்கள் வந்தீங்கன்னா அங்கே யூதா தேசம் இருக்கிறது.
பிறகு யூதா தேசம் ரெண்டு கோத்திரம்,
ரெண்டு கோத்திரம், யூதா பென்யமீன், ரெண்டு கோத்திரம் சேர்ந்த ஒரு தேசம் யூதா தேசம்.
யூதா தேசம்.
அந்த யூதா தேசத்தில் தான் எருசலேம் இருக்குது. எருசலேமத்தில் ஆலயம் இருக்குது, சாலமோன் கட்டின ஆலயம் இருக்குது.
ஆலயம்.
அதனால் அங்கே ஏன் அசிரிய ராஜா கையில் ஆண்டவர் இதை ஒப்பு கொடுக்கலன்னா, இவங்க கொஞ்சம் தேவன் என்ன பண்ணாங்க, கொஞ்சமாவது தேடினாங்க.
அங்க ஏன் என்ன பண்ணாங்க? தேடினாங்க.
ஏன் தேடினாங்கன்னா, அங்கே உரைக்கப்பட்ட தீர்க்கதரிசிகள், அங்கே எளிமை ராஜாக்கள் கொஞ்சம் என்ன பண்ணாங்க, உத்தமமாக இருந்தாங்க.
என்ன பண்ணாங்க? சுத்தமா
ஆனால் இஸ்ரவேலில் ஏற்பட்ட இஸ்ரவேலில் ராஜாக்கள் ஒருவர் ஒழுங்கில்லை.
ஏற்பட்ட ஒழுங்கில்லை.
ஆனால் யூதா ராஜாக்கள் தேவனுக்கு பயந்தவர்களாக இருந்ததுனால கொஞ்ச நாள் போச்சு.
நாள் போச்சு.
ஆனால் அங்கேயும் தீர்க்கதரிசிகள் ஏசாயா எழும்பினார், எரேமியா எழும்பினார்.
ஆனா இங்கேயும்
இவங்க சொன்னதை என்ன சொல்கிறாருன்னா, ஏசாயா சொல்கிறாரு, இங்கே கல்தேய கூட்டம் ஒன்று வரும், வடக்கிலிருந்து வரும், பாபிலோன் ராஜா வருவான், உங்களை சிறைபிடிப்பான், அதனால் என்ன பண்ணுங்க, என்னை தேடுங்க.
சொன்னதை சொல்றாரு, வரும் வரும் வருவான், என்ன பண்ண தேடுங்க.
இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த கல்தேயர் கூட்டம்ன்றது ஒரு சின்ன கூட்டம், சின்ன கூட்டம்.
சின்ன கூட்டம், சின்ன கூட்டம்.
இந்த பாபிலோன் என்கிறதான அந்த முதல்ல சின்னதாக இருந்துச்சு.
பாபிலோன் தானே சின்னதா இருந்துச்சு.
அதனால் நம்ம ஜனங்களுக்கு என்ன வரலன்னா விழிப்பு வரல.
விழிப்பு வரல.
நம்ம இவ்வளோ பெரிய அரசாங்கம், இவ்வளோ பெரிய ராஜாங்கம், இவ்வளோ கூட்டம் இருக்குது, தீர்க்கதரிசி சொல்கிறதான இந்த கல்தேயர் இனம் சின்ன கூட்டம், அதுவும் இந்த பாபிலோன் அந்த அந்த மாகாணம், முதல்ல மாகாணம் சின்னதாக இருக்குது, இது போய் நம்ம வந்து ஜெயிச்சிருமா, நம்மை மேற்கொண்டுருமா அப்படின்னு நம்ம வார்த்தையில் சொல்லலாம்.
இவ்வளவு பெரிய அரசாங்கம், பெரிய ராஜா கூட்டம் இருக்கு, சின்ன கூட்டம், சின்னதா இருக்கு, ஜெயிச்சிருமா அப்படின்னு
அசால்ட்டாக இருக்கிறாங்க, விழிப்பாக இல்லை, ஒரு நிர்விசாரமாக இருக்கிறாங்க, ஏனோ தான் இருக்கிறாங்க.
சால்ட்டா இருக்கிறான். விழிப்பா இல்லை, விசாரமா இருக்கிறான். ஏனோ தான்
ஆண்டவர் வருவார் வருவார், இது தானே கேட்டுருக்கிறோம் இத்தனை வருஷமா, அவர் வரப்போகிறார், ஆயத்தமாக இருங்கள், விழிப்பாக இருங்கள் அப்படின்னு எத்தனை வார வாரம் பாஸ்ட் இது தானே சொல்கிறார்.
எத்தனை வருஷமா சொல்றார்.
இப்படி நம்ம எப்படி நினைக்கிறோம் இல்லையா, ஒரு நிர்விசாரமாக, நமக்கு தெரியாத வசனம்
தெரியாத வசனம்
இதே தானே வாரம் வாரம், இதில் வேற டெய்லி வாட்ஸ்அப்பில் வேற அனுப்புகிறாரு, இந்த ஆளுக்கு வேலையே கிடையாது அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம், சலித்து கொள்கிறோம்.
வாரம் வாரம் வேலையே கிடையாது.
இதே போல தான் யூத ஜனங்க ஏசாயா சொல்கிறாரு, எரேமியா சொல்கிறாரு, தீர்க்கதரிசிகள் எழும்பி சொன்னால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அது கல்தேயரேனோ, அது ஒன்றுக்கும் இல்லை, அது ஒரு கிராமம் போல, அது ஒரு கிராமம், நம்ம பெரிய தேசம், நம்மக்கிட்ட படை இருக்குது, ராஜா இருக்கிறாரு, பெரிய அரசாங்கம் இருக்குது, பெரிய இராணுவ படை இருக்குது, நம்ம என்ன பண்ணுவோம், அதை மேற்கொண்டுருவோம், அது சின்ன பகுதி, அதை போய் நம்ம போய் மேற்கொள்ளுமா அப்படின்னு ஒரு ஒரு கவலை இனமாக, ஒரு நிர்விசாரமாக, ஒரு விழிப்பு இல்லாமல் அப்படி இருக்கிறோம்.
இதே போலதான் சொல்றாரு, சொல்றாரு, கிராமம் போல, ஒரு கிராமம், பெரிய தேசம், படை இருக்கு, ராஜா இருக்கிறார், அரசாங்கம் ராணுவ படை இருக்கு, என்ன பண்ணுவோம், மேற்கொண்டுருவோம் கொலையினமா விசாரமா விழிப்பு இல்லாம இருக்கிறோம்.
அதே போல தான் அந்த ஜனங்க இருந்தாங்க.
ஜனங்க இருந்தா
சொல்லி சொல்லி பார்த்தாரு, காலம் வந்துச்சு.
பார்த்தாரு, காலம் வந்துச்சு,
இந்த கல்தேயர் இனம் ஒரு பகுதியை பிடிச்சி, ஒரு பகுதியை பிடிச்சி, ஒரு பகுதியை பிடிச்சி பெரிய பகுதியாக மாறிடுச்சு.
ஈனோ மாறிடுச்சு.